எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். Joe Mamma Samayal. நாம் இன்றைக்கி Joe Mamma Samayalல என்ன சமைக்க போகிறோன்னு பார்த்தா துவையல் ஆம்லேட் தாங்க நம்ம பண்ண போகிறோம். உங்கள் வீட்டில் வந்து வெறும் வெள்ளை சாதம் மட்டும் இருக்கும், சைடிஷ் இருக்காது, குழம்பு இருக்காது, தொட்டுக்க எதுவுமே இருக்காது. சாப்பிட்றதுக்கு என்னடான்னு யோசிக்கும் போது வீட்டில் ஃப்ரிட்ஜில் ஒரு ரெண்டு முட்டை இருக்கும். அந்த முட்டையை வச்சு நம்ம வந்து ஒரு சைடிஷும் ரெடி பண்ணிக்கலாம், நம்ம சாப்பாட்டுக்கு தொட்டுக்கிறதுக்கும் ஒரு தொட்டுக்கையே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்ல, ரொம்ப ஈஸி மெத்தடு, ரொம்ப டேஸ்ட்டு, ரொம்ப அருமை, ரொம்ப ஹெல்த்ஃபுல்லான ஒரு ஃபுட்டும் கூட. வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல அதுக்கு நம்ம கொஞ்சம் ஒரு கடாய் வச்சுருக்கேன், அதில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். வாங்க எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். அடுப்பு போட்டுக்கலாம். நம்ம ஒரு சைடிஷ் ரெடி பண்ணியே அதுலேயே நம்ம வந்து சாதத்துக்கு போட்டு சாப்பிட்ற மாதிரியும் சைடிஷாக தொட்டுக்கிற மாதிரியுமே நம்ம ஒன்லேயே நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியாக ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுட்டா எண்ணெய் போட்டிருக்கேன், எண்ணெய் சுட்டுக்கிட்டு இருக்குது. அதில் வந்து நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டுக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் தான், ரொம்ப போடக்கூடாது. ரெண்டே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா இந்த பருப்பு வந்து கோல்டன் கலராக வந்து வறுத்து வரணும். வாங்க கடலைப்பருப்பு வந்து நல்லா கோல்டன் கலராக ஆகணும், இன்னும் ஆகலை. அதில் இப்போ வந்து நம்ம ஒரு ஆறுலேருந்து ஏழு காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். இது வந்து நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும், நிறைய கிடையாது, ரெண்டு ரெண்டாக இருக்குது சில காஞ்ச மிளகாங்கள்லாம், அதனால நிறையா இருக்குது. இது வந்து ஆறுலேருந்து ஒரு ஏழு காஞ்ச மிளகா நான் போயிட்டுருக்கேன். நம்ம ஒரு நாலு முட்டையில் தான் ஆம்லேட் செய்ய போகிறோம். அந்த நாலு முட்டைக்கு தேவையான காரம் அதுதான் நான் வந்து சேர்த்துருக்கேன். பூரா அரை ஸ்பூன், அரை டேபிள் ஸ்பூன், டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சீரகம் சேர்த்துருக்கேன். இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன், டீஸ்பூன் அளவுக்கு தான். அடுத்ததாக பாருங்கள், ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கிறேன். நெல்லிக்காய் கூட கம்மியாக தான் இருக்கும், சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு நான் வந்து. அடுத்ததாக ஒரு பத்து பூண்டு, ஒரு பத்து சாம்பார் வெங்காயம். அடுத்தது நம்ம துருவி வச்சுருக்கிற ஒரு கால் மூடி தேங்காய், அரை மூடி கிடையாது, அரை மூடியில் பாதி கால் மூடி தேங்காய். தேங்காய் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இந்த சட்னிக்கு துவையலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இதுலேயே நல்லா அந்த தேங்காவோட வாசம் வெளியில் வரணும், அந்த அளவுக்கு நம்ம வந்து இதை நல்லா வறுத்து எடுக்கணும். அப்போ தான் அந்த ஆம்லெட்டும் சூப்பராக இருக்கும், அந்த சட்னியும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதில் இப்போ நம்ம ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அந்த துவையலோட அந்த கருவேப்பிலையோட சத்துக்கள் வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் முழுமையாக போய் கிடைக்கும். இல்லைன்னா சமையலில் போடுற கருவேப்பிலையை தூக்கி வச்சுருவாங்க. கண்ணுக்கு, முடிக்கு, ஸ்கின்னுக்கு, சுகருக்கு, பிபிக்கு எல்லாத்துக்குமே நல்லதுங்க கருவேப்பிலை. போதும், நம்ம வறுத்தாச்சு. இதை நம்ம ஆற வச்சுருவோம். ஆற வச்சுட்டு மிக்சியில் சேர்த்து நம்ம ஒரு துவையெல்லாம் நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வாங்க மிக்சி கப்பில் நம்ம ஆறுன அந்த துவையலுக்கான பொருளை நம்ம வந்து சேர்த்துக்கலாம்.
இதை இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நைஸாகவும் இல்லாமல் கொரக்கொரப்பாகவும் இல்லாமல் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நம்ம துவையெல்லாம் எவ்வளோ சூப்பராக எவ்வளோ அருமையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம்னு பாருங்கள். செம்ம டேஸ்டியாக ரொம்ப அருமையான வாசனையோட உப்பு காரம்லாம் பர்ஃபெக்டாக ரொம்ப சூப்பராக ரொம்ப அருமையாக இருக்குது. இப்போ நம்ம இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். வாங்க, நம்ம துவையல் ஆம்லெட் செய்கிறதுக்கு நம்ம வந்து துவையல் வந்து ரொம்ப சூப்பராக ரொம்ப அருமையாக பாருங்கள், ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் கொர கொரப்பாகவும் இல்லாமல் ஒரு மீடியமாக வந்து அருமையான துவையலை வந்து வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். வாங்க, இப்போ நம்ம அடுத்து ஆம்லெட் எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம ஆம்லெட் பேட்டர் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம ஒரு பவுல் எடுத்துருக்கோம். அதில் ஒரு நாலு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். அடுத்து இது வந்து இந்த ஆம்லெட் துவையலுக்கு வந்து நம்ம ஒரு முட்டைக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் நம்ம வந்து சேர்க்கணும். இப்போ நம்ம வந்து நாலு முட்டை எடுத்துருக்கோம். நாலு முட்டைக்கு வந்து நம்ம வந்து ஒரு எட்டு ஸ்பூன் வந்து நம்ம சேர்க்கணும் இந்த மசாலா துவையல். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு. எட்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். எட்டு ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ இந்த ஆம்லெட்டுக்கு தேவையான உப்பு நம்ம வந்து சேர்க்கணும். ஏன்னா நம்ம துவையலுக்கு தேவையான உப்பு தான் நம்ம போட்டிருக்கோம். ஆம்லெட்டுக்கு தேவையான உப்பையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. அடுத்ததாக வெங்காயம். வெங்காயம் இல்லைன்னா அது அதுக்கு பேர் ஆம்லெட்டே கிடையாது. அதனால அதுக்கு வந்து வெங்காயம் வந்து நான் ஒரு ரெண்டு சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். கொத்தமல்லி ஒரு கைப்பிடியில் வெட்டி வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஒரு ரெண்டு வெட்டி வச்சுருக்கேன். நல்லா சூப்பராக அடித்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஆம்லெட் போடுறதுக்கு கடாய் வச்சுருக்கோம். இரும்பு கடாய் தான் வச்சுருக்கோம். கொஞ்சம் குழியாக இருக்கிற கடாயாக வைங்க. நான்ஸ்டிக் கடாயாக இருந்தாலும் சரி, இல்லை கரண்ட் ஆம்லெட்டுக்கு உள்ள கரண்டி க கரண்டியாக இருந்தாலும் சரி, இது போல் கொஞ்சம் குழியாக இருக்கிற மாதிரி இருக்கிறதா எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஆம்லெட்டுக்கு தேவையான எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சுட்டுச்சா செக் பண்ணிக்கலாம். சுட்டுருச்சு. ரொம்ப ஹீட் வந்ததுக்கப்புறம் போடக்கூடாது. இந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு குழி கரண்டிலாம் எடுத்துக்கோங்க. இது கரெக்டாக ஒரு ஒரு கரண்டி நம்ம போட்டோம்னா ஒரு முட்டையோட அளவு வரும். அதில் கரெக்டாக ஒரு நாலு ஆம்லெட் வரும். நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு வரும். நடுவில் இருக்கிற அந்த முட்டையோட பேட்டர்லாம் நல்லா நின்று வேகணும். நல்லா வேகட்டும். ரொம்ப தீ வச்சிடாதீங்க, மீடியமாக வச்சுக்கோங்க. நிதானமாக வேகணும். கலர் வந்து மாறக்கூடாது. ஆம்லெட்டு சூப்பரான கலரில் இருக்கணும். முட்டை ஒரு சைடு பாதி வெந்துருச்சு. இப்போ மெதுவாக நம்ம வந்து திருப்பி விடணும்.
நல்லா ரெண்டு சைடுமே நல்லா நிதானமாக வெந்து ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். சூப்பராக வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். எவ்வளோ சூப்பராக வந்துருச்சுன்னு பாருங்கள். எடுத்தாச்சு. வாங்க இப்படியே நம்ம வந்து சூடாக ரைஸ் போட்டுக்கலாம். ஆவி பறக்க சுட சுட ரைஸ் போட்டுக்கலாம். துவையில போட்டுக்கலாம். நமக்கு வந்து சைடிஷும் கிடச்சிருச்சு, குழம்பும் கிடச்சிருச்சு. நமக்கு வந்து எதுவுமே தேவை கிடையாது. இதை வச்சு நம்ம வந்து சூப்பராக சாப்பிட்றலாம். லைட்டாக நம்ம நெய் போட்டுக்கலாம். நீங்கள் நெய் போட்டுக்கிட்டாலும் சரி, நல்லெண்ணெய் போட்டுக்கிட்டாலும் சரி, உங்களோட டேஸ்ட்டுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான். நம்ம இந்த துவையல் ஆம்லெட்டை பக்கத்தில் வச்சிடலாம். இப்போ சாப்பிடுவோம். சுட சுட இந்த மாதிரி சோற்றுல நெய் போட்டு இந்த துவையலை போட்டு சுடுதுங்க, ரொம்ப சுடுது. சாதம் வேறு ரொம்ப சூடாக இருக்கிறனால அதில் இந்த ஆம்லெட் அப்படியே ஆம்லெட் இருக்கு இல்லையா, அப்பா அதை அப்படியே அதில் வச்சு நீங்கள் சூடாக சாப்பிட்டு பாருங்களேன். பிஸ்மில்லா, வேறு லெவலுங்க, அவ்வளோ அருமையான டேஸ்ட்டு. உங்கள் வீட்டில் எல்லார் வீட்லேயும் இது போல் ட்ரை பண்ணுங்க. வேணும்னே உங்கள் வீட்டில் இந்த மாதிரி எதுவுமே சால்னா குழம்பு ஆனா எதுவுமே வைக்காதீங்க. இந்த மாதிரி ஒரு ஆம்லெட்டை செஞ்சு இந்த மாதிரி ஒரு துவையலை அரைச்சி அதே நம்ம ஒரு குழம்பாவும் சைடிஷாகவும் வச்சு நம்ம சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த சூடான சாதத்தில் நல்லெண்ணெயோ நெய்யோ போட்டு நம்ம சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டுங்க, ரொம்ப அருமையாக இருக்குது. வீடியோவை கட் பண்ணி வச்சுட்டு நான் போயிட்டேங்க. ஏன்னா அதுக்கப்புறம் என்னால் வந்து சாப்பிடாம இருக்க முடியாது. அவ்வளோ டேஸ்ட் எடுத்துகிட்டு போயிட்டு உட்காந்து நிதானமாக சாப்பிட்டுட்டு தான் அடுத்து வந்து நான் வந்து மிச்சம் ஆம்லெட்டை போட்டுக்கிட்டு இருக்கேன் உங்ககிட்ட காட்டுறதுக்காக. ஒரு கல்லில் ரெண்டு மாங்காங்க. வெறும் சாதம் ஒண்டி இருந்தால் போதும். நம்ம வீட்டில் ஒருத்தரா ரெண்டு பேரா நாலு பேரான்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம முட்டையை கூட்டிக்கலாம் குறைச்சிக்கலாம். ஒரு ஆம்லெட் இருந்தாலே ஒருத்தவங்களுக்கு மிச்சம், அதுவே சாப்பிட முடியல. நல்லா டேஸ்டியாக ஒரு ஸ்பாஞ்சியாக ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்குது. நீங்கள் உப்பு காரம் மட்டும் உங்களுக்கு தேவைக்கு கரெக்டாக போட்டுக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். பாருங்க, நான் இப்போ வந்து எண்ணெய் போட்டுட்டேன். இப்போ நான் வந்து ஆம்லெட் பேட்டர் வந்து ஒரு கரண்டி சேர்த்துக்கிறேன் கரெக்டாக. இது வந்து புளிக்கரண்டி பாருங்கள், நல்லா பெரிய கரண்டி, இல்லை ஒரு கரண்டி சேர்த்துருக்கேன். நெருப்பை வந்து கம்மி பண்ணிக்கலாம், மீடியமாக தான் இருக்கணும். அப்போ தான் வந்து நிதானமாக வேகும் ஆம்லெட்டு. சூப்பராக திருப்பி விட்டாச்சு.
ஆம்லெட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக எவ்வளோ அருமையாக துவையல் ஆம்லெட்டும் சாதமும் துவையலும் ரெடி ஆயிடுச்சின்னு பாருங்கள். இது போல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ அருமையாக அவ்வளோ டேஸ்ட்டுங்க. நிதானமாக மட்டும் நீங்கள் முட்டையை பொரிச்சு எடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஜோமம்மா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.